Praise the Lord, hallelujah. சீயோன் சிலுவை தியானத்திற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் சிலுவையின் பாதையில் சிந்தனை துளி இருபதாக உலக தோற்றத்திற்கு முன்னே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். நமக்காக கிறிஸ்துவானவர் சிலுவையிலே தம்மை தாமே ஒப்பு கொடுத்தது உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே குறிக்கப்பட்டிருக்கிறது. நாம் எல்லாம் தோன்றுவதற்கு முன்பதாகவே குறிக்கப்பட்டிருக்கிறது. ஆம், ஆண்டவராகிய தேவன் எல்லாவற்றையும் முன்குறித்து எல்லாவற்றையும் நடத்துகிறவர். ஆம், அவன் முன்குறித்தார். உலகத் தோற்றத்துக்கு முன்பதாகவே முன்குறித்தார். இந்த தினத்திலும் அன் சிலுவையை நாம் தன்னைத்தானே வெறுத்தவர்களாய் சுமந்து கொண்டு அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவை பின் செல்லும்படியாக அழைக்கப்பட்ட நாம், நமக்காக பலியிடப்பட்ட அந்த கிறிஸ்துவானவர் உலகத் தோற்றத்துக்கு முன்பதாகவே, உலகத் தோற்றத்துக்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த ரகசியமான தேவ ஞானம் என்று சொல்லி ஒன்று கொரிந்தியர் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் ஏழாவது வசனத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். தேவ ஞானம் அவர்தாமே மெஸ்ஸியா. உலகத் தோற்றத்திற்கு முன்னே குறிக்கப்பட்டவராயிருந்து தமது மூலமாய் தேவன் மேல் விசுவாசமாயிருக்கிற நமக்காக இந்த கடைசி காலங்களில் அவர் வெளிப்பட்டார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உலகத் தோற்றத்திற்கு முன்பதாகவே குறிக்கப்பட்டவராயிருந்தார். ஆம், நமக்காக இந்த கடைசி காலங்களிலே வெளிப்படும்படியாக முன்குறிக்கப்பட்டவர். ஆம், தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றம் இல்லாதவர்களுமாயிருந்து உலகத் தோற்றத்துக்கு முன்பே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே நம்மை கிறிஸ்துவுக்கு மூலமாய் சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்தார். தமது பிள்ளைகளாகும்படி ஆண்டவர் தாமே தமது சொந்த ஜனமாகும்படி நம்மை முன்குறித்தவர். ஆம், உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே கிறிஸ்துவை தெரிந்து கொண்டார் என்று சொன்னால் அப்பொழுதே நம்மையும் தமது பிள்ளைகளாக தெரிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவது. சொந்த பிள்ளைகளாக சுவிகார புத்திரராய் நம்மை தெரிந்து கொண்டபடியினால் அது அவர்தாமே பூர்வ காலம் முதல் கர்த்தர் எங்களுக்காக தரிசனமானார் என்பாய். அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், காருண்யத்தினால் உன்னை இழுத்துக்கொண்டேன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தலைமுறை தலைமுறையாக தேவரீர் எங்களுக்கு அடைக்கலமானவர் என்று சங்கீதக்காரர் சொல்லுகிறார். பர்வதங்கள் தோன்றும் முன்னும் பூமி உருவாக்குவதற்கு முன்பதும் நீர் அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாயிருக்கிறீர். ஆம், அனாதியாய் தேவனாய் இருந்த அந்த நேரத்திலும் நமக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவராய் இருந்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அவரே நமக்கு அடைக்கலமானவர். உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே நமக்காக குறிக்கப்பட்டவர். உலக தோற்றத்திற்கு முன்பதாக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானுடைய ஜீவ புஸ்தகத்திலே பெயரெழுதப்பட்டிராத நீங்கள் பூமியின் குடிகள் யாவரும் அதை வணங்கு அதை அந்தி கிறிஸ்துவை வணங்குவார்கள். எனவே நமது புஸ் நமது பெயர்கள் ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்க வேண்டும். உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் ஜீவ புஸ்தகத்தை உடையவராக இருக்கிறார். அதிலே நமது நாமங்கள் எழுதப்படும் பொழுது நாமும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு உரிய பிள்ளைகளாகிறோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆதியிலே ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்த பொழுது ஆண்டவராகிய தேவன் அவர்களை சந்திக்கும்படியாக வந்தார். ஆதாமே எங்கே இருக்கிறார் என்று சொல்லி சந்தித்து ஆதாமுக்கும் மனைவிக்கும் ஒரு அடிக்கப்பட்ட மிருகத்தினுடைய தோல் உடைகளை எடுத்து அவர்களுக்கு உடுத்தினார். ஆம், அந்த ஏதேன் தோட்டத்திலே ஒரு மிருகம் அவர்களுக்காக அடிக்கப்பட்டது. அது அவரே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர். அவரே நமக்கு ரட்சிப்பின் வஸ்திரங்களை உடுத்திருக்கிறார். நீதியின் சால்வையை நமக்கு தந்திருக்கிறார். ஆம், நம் ரட்சிப்பின் நம் ரட்சிப்பின் உடைமைகளை பெற்றுக்கொள்ளும்படியாக, ரட்சிப்பின் வஸ்திரத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், இஸ்ரவேல் சபையாரை நோக்கி நீங்கள் ஒரு ஆட்டுக்குட்டி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பஸ்கா பலியை ஒப்பு கொடுக்கும்படியாக இதோ எகிப்து தேசத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு கானானை நோக்கி வருவதற்கு முன்பதாக ஒரு ஆட்டுக்குட்டி ஒப்பு கொடுக்கப்படும். பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் விடுதலை பெறும்படி இந்த உலகத்துக்கு தோற்றத்துக்கு முன்பாகவே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர். அதைத்தான் அங்கே நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவது. பாவ நிவாரண பலியாக வெள்ளாட்டுக்கிடாவை லேவியர் ஆகமத்திலே ஒரு பலி ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகி தேவன் கற்பித்தார். அதுவே உலக தோற்றத்துக்கு முன்பதாக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர். அவரைத்தான் யோவான் கண்டார். இயேசுவை தன்னிடத்தில் வரக்கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று சொல்லி எல்லோருக்கும் அறிமுகப்படுத்தினதை குறித்து பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி ஏற்கனவே அவர் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு இருந்தார். அவர் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி, அவர் மயிர் கத்தரிப்பு முன்பதாக சத்தமிடாத ஆட்டுக்குட்டி. ஆம், வெளிப்படுத்தின விசேஷத்தில் அந்த ஆட்டுக்குட்டியானவர் வந்தார். அவரே வல்லமையும் ஐஸ்வர்யத்தையும் ஞானத்தையும் பாத்திரராய் இருக்கிறார் என்று சொல்லி அங்கே வந்ததான பரிசுத்தவான்கள், அங்கே மீட்கப்பட்டதான பரிசுத்தவான்கள் துதித்து பாடினார்கள். ஆம், கிறிஸ்து நமக்காக தம்மைத்தாமே சுகந்த வாசனையாக, காணிக்கையாக, பலியாக ஒப்பு கொடுத்தது. அது அதை அவர் நம்மேல் அன்பு கூர்ந்தது. அதே போல நம் நாமும் அன்பிலே நடந்து கொள்ளும்படி அழைக்கப்படுகிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். நாமும் அன்பிலே நடந்து கொள்வோம். கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆமேன், ஆமேன்.